அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ராசி கால புருஷ தத்துவத்தின்படி நான்காவது ராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய கடகராசி அன்பர்களே உங்க ராசி அதிபதி சந்திர பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போதுங்கிறத செக்மெண்ட் வைஸ் டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த வீடியோல கொடுத்திருக்கும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல இருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி மூன்று பயிற்சியுமே நிகழ இருக்கு பிரதான கிரகங்கள் பயிற்சியாகும் காரணத்தினால நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டு கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கும் முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் ஏன்னா நம்ம வாழறது சம்பாதிக்கிறது எல்லாமே குடும்பத்துக்காக தானே அப்ப குடும்பம் நல்லா இருக்கணும் இல்லையா இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை இது குறிப்பிடத்தக்க விஷயம் ஆல்ரெடி சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார் அது அவருக்கு ஆட்சி வீடுங்கிறதுனால பெருசாக பிரச்சனை கிடையாது இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் பயிற்சியாகி அஷ்டமத்துக்கு வரப்போறார் கேது தனஸ்தானத்துக்கு வரப்போறார் குடும்பஸ்தானத்துக்கு கேது வரப்போறார் அப்போ ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் பேச்சு வார்த்தையில ரொம்ப நிதானம் அவசியம் தேவைப்படும் குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அனுசரிச்சு போகணும் அல்லது கணவன் கடகராசியா இருந்தா மனைவி கொஞ்சம் கூடுதலா பேசுவாங்க அப்போ இந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வீண் விவாதம் பண்றத விட்டுட்டு சண்டை வந்தா யார் அனுசரித்து போகணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிட்டு யார் புத்திசாலியோ அவங்க அனுசரித்து போங்க விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னாலே குடும்பத்துல பிரச்சனைக்கு வேலை இல்லை பல நேரங்களில் உங்களை கோபப்படுத்துற மாதிரி உங்க கணவனோ மனைவியோ பேசுவாங்க ஆனாலும் பொறுமைய கடைபிடிச்சா மட்டும்தான் குடும்ப ஒற்றுமை பிரச்சனை இல்லாம போகுங்கிறது மனசுல வச்சுக்கணும் ஆனா இது எல்லாருக்கும் பர்ஃபெக்டா பொருந்தாது ஏன்னா சுய ஜாதகத்துல தசாபுத்தி கொஞ்சம் வில்லங்கமா நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்னால இவங்க கூட குடும்பம் நடத்தவே முடியாது இனிமே இவங்க கூட ஒண்ணு சேர்ந்து நான் வாழவே மாட்டேன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்கனவே குடும்பத்துல போயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு அப்புறம் சுத்தமா உடஞ்சு போயிடும் குடும்பம் அதாவது நேரடியா பிரிவினைக்கு கொண்டு போய்விடும் இதனால் வரைக்கும் என் குழந்தைங்களுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் இல்ல என் பேரண்ட்ஸ்க்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் வெளியில என்ன என்ன சொல்லிடுவாங்களோங்கிறதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக இது நாள் வரைக்கும் ஜஸ்ட் குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்க இந்த ஆண்டு பிரிவினையை நோக்கி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு மற்றபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நார்மலா இருக்க குடும்பம் எப்படி போகும்னா ஃபேமிலியோட அதிகமான டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாம கணவர் தடுமாறுவாங்க மொத்த ஃபேமிலி பொறுப்பையும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் எடுத்துக்கணும் மாதிரியான அமைப்பு இருக்கும் அவங்க மொத்த குடும்பத்தையுமே மூவ் பண்ணி கொண்டு போவாங்க இன்னொன்னு வேலைக்காக உத்தியோகத்துக்காக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்க மாதிரியான சூழலை உண்டாக்கும் அல்லது நைட் டியூட்டி நிறைய வரும் ஃபேமிலியோடையே பெருசாக டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாமல் போகலாம் அதுலேயும் கணவன் மனைவிக்குள்ளே இந்த பர்சனல் டைமிங் சுத்தமாக டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாமல் போகலாம் ஆனால் மற்றபடி என்ன இருந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை அன்புங்கிறது இருக்கும் இல்லையா அதில் ஓரளவுக்கு குடும்பம் ஓடும் அந்த பிராப்தம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்தால் போதும் மற்றபடி கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் ஆனால் டைம் அதிகமா ஃபேமிலியோடு நீங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாம் பிஸியா இருப்பீங்க தான் வேற ஒன்றும் இல்லை ஏற்கனவே ஃபேமிலி ப்ராப்ளமாக ஓடிட்டு தான் கொஞ்சம் பிரச்சனை ஒரு சிலர் ஆல்ரெடி கோர்ட்ல கேஸ் போட்டு வச்சிருக்கேன் டிவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடும் ஒரு சிலர் டைவர்ஸ் பண்ணிட்டு மறு திருமணம் இரண்டாவது திருமணம் பண்ணலாமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போதைக்கு அதுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க மறு திருமணம் பண்ணிக்கலாம் அது இல்லாம உங்க சுய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கு சப்போர்ட் பண்ணிச்சு இரண்டாம் திருமணத்துக்குன்னா அது தாராளமா நடக்கும் சரி ஒரு சிலருக்கு முதல் கல்யாணமே இன்னும் நடக்கல கல்யாணத்துக்கு நீண்ட காலமா வெயிட் பண்ணி வயசானதுதான் கல்யாணமே நடக்கலையேங்கிறவங்களுக்கு ஆண்டு பிற்பகுதியில கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு ரொம்ப சாதகமான அமைப்புங்கிறது மே மாதம் வரைக்கும் திருமணத்துக்கு சாதகமான காலகட்டம் மே மாதத்துக்கு பிறகுதான் குரு பலன் கொஞ்சம் அடி வாங்குது திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்க மே மாதத்துக்கு பிறகு கல்யாணத்துக்காக பொண்ணு தேடுறது மாப்பிள தேடுறது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் குறைச்சுக்கலாம் ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல புத்தி நல்லா இருக்குன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும் கோச்சாரப்படி திருமணத்துக்கான அமைப்பு வருட பிற்பகுதியில கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும் அடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும் அதுவும் குழந்தை நீண்ட காலமா இல்லைன்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அதுக்காக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும் குழந்தை பாக்கியத்துக்கு பாசிட்டிவான காலகட்டம் தான் இது அதே ஒரு சிலருக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கு அவங்க எப்படி படிப்பாங்கன்னு கேக்குறவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குழந்தை வச்சிருக்கவங்களுக்கு படிப்புங்கிறது குழந்தைகளுக்கு இருக்குமோ இல்லையோ அவங்களோட உட்காந்து படிச்சு படிச்சு நீங்க நிறைய கத்துப்பீங்க ஆனா அவங்களுக்கு பெருசா ஆர்வம் படிப்புல போகாது சின்ன குழந்தைங்க உங்களோட அட்டென்ஷனை கொஞ்சம் கூடுதலாவே எதிர்பார்ப்பாங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க பக்கத்திலேயே உட்காந்து படிக்க வச்சாதான் அவங்களுக்கு படிப்புல கொஞ்சமாவது ஆர்வம் போகும் இல்லைன்னா படிக்க மாட்டாங்க ஐமார்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குழந்தை வச்சிருக்கவங்க குழந்தையோடைய உட்கார்ந்து படிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் கல்வி யோகம் குழந்தைகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு ஆனா நீங்க கொஞ்சம் அட்டென்ஷன் எடுத்துக்கணும் எக்ஸ்ட்ராவா அவங்களுக்காக கேர் பண்ணணும் சிம்பிளா சொல்லணும் பிரஷர் தான் படிப்பாங்க அவ்வளவுதான் ஹெல்த் எல்லாம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை ஹெல்த் வைஸ் நல்லாவே இருக்கும் உடல் நலத்துல இந்த இரண்டுல கேது இருக்கிறதுனால குடும்ப ரீதியா பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது ஆனா உடல் ரீதியா சின்ன சின்ன உபாதைகளை மட்டும் கொடுக்கும் பெரிய அளவுன தொந்தரவுகளை ஏற்படுத்தாது ஆனா குட்டி குட்டி உபாதைகள் இருக்கும் குறிப்பா பைக்காலஜிக்கலா வீக்கா இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு கூடுதலான டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்க தூக்கத்தை கன்ஃபார்ம் பண்ணுங்க நீங்க மொபைல் பாருங்க இன்ஸ்டாகிராம் பாருங்க என்ன வேணா பாருங்க தூங்கிடணும் நைட்டு தூங்க போற டைம் மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க டைம் அதிகமா போகாம சீக்கிரமா தூங்க முயற்சி பண்ணுங்க ஆனா காலையில் அஞ்சு மணிக்கு கூட எழுந்து உட்கார்ந்து நீங்க உங்க சேவை அனைத்தையும் யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் பண்ணலாம் ராத்திரி நேரத்தில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ஃபோன் பார்த்துட்டு தூங்கலாம்னு நினச்சி ஃபோன் எடுத்து கையில் வச்சுங்கன்னா அது ஒன் ஹவர் ஓடி போயிடும் கடகட கடன் டைம் ஓடுறதே தெரியாது அப்படி ஓடி போயிடும் அதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இந்த காலகட்டத்தில் டைம்ஸ் கொஞ்சம் ஸ்பீடாகவே போகும் அதனால தூக்கம் ரொம்ப முக்கியம் அது கரெக்டான டைமிங்கில் தூங்கணும் கரெக்டான டயட் பேலன்ஸ்டு டயட் ஆன் டைம் சாப்பாடு டைமிங்க்கு சாப்பிடுங்க பேலன்ஸ்டான சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க இந்த மூணு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும் ஃபாலோ பண்ணலன்னா கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் கான்ட்ரிபியூஷன் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் செரிமானம் சம்பந்தமான வயிறு சம்பந்தமான நிறைய உபாதைகளை சந்திக்கிற மாதிரி சூழல் வந்துடும் அதே மாதிரி சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் நீங்க ரொம்ப நேரம் போன் பாக்கறதுனால ரொம்ப நேரம் சிஸ்டம் பாக்கிறதுனால சில தொந்தரவுகள் வரும் நீங்க டைம் ஸ்பென்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நிறைய படிங்க ஏன்னா படிச்சு பைத்தியமானவங்க பெருசா யாரும் கிடையவே கிடையாது ஆனா போன் ரொம்ப நேரம் பாத்தீங்கன்னா ஆன்சைட்டி வரும் டிப்ரஷன் வரும் மென்டலி ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க இது எல்லாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துடாது சுயஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் கொஞ்சம் மேஜரா வருமே தவிர எல்லாருக்கும் இந்த மாதிரி பெரிய அளவுல தொந்தரவுகள் வராது இருந்தாலும் ரொம்ப நேரம் போன் பார்க்க வேண்டாம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேர் எடுத்துக்கிறது நல்லது காலையில் வாக்கிங் போங்க ஜாகிங் போங்க யோகா பண்ணுங்கள் பிரணயாமம் பண்ணுங்க இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஆனால் ஹெல்த்தில் ஒன்றும் சிவியரான பிரச்சனைகள்லாம் எதுவும் வந்துராது கவலைப்பட வேண்டாம் அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது புதுசா ஃப்ரெஷர்ஸ் இருக்காங்க இல்லையா இல்ல இப்பதான் இந்த வருஷம் தான் படிச்சு முடிக்க போறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கேம்பஸ் கிடைக்கிறது செலக்ட் ஆகிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கும் இல்ல கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆனா கூட ஏதாவது சின்ன கம்பெனிஸ்ல பிளேஸ்மெண்ட் ஆகுற மாதிரி சூழல கொடுக்கும் வேலை வாய்ப்பு அமையறதுங்கிறது கொஞ்சம் கம்மியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் ஆனா முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வேலை கண்டிப்பா அமையும் ஆனா வெளியூர்ல அமையும் ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போற மாதிரியான வேலை கிடைக்கும் அடுத்து எனக்கு ஏற்கனவே வேலை கிடைச்சிச்சு நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் இந்த ஆண்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு வேலை விஷயத்துல ஒர்க்லோடு கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும் ஆனா நீங்க உழைக்கிறதுக்கு வருமானத்தையும் அதுக்கேத்த அப்ரிஷியேஷனையும் கண்டிப்பா நீங்க பெற முடியும் ப்ரமோஷனையும் கொடுத்துரும் இதெல்லாம் எப்போ வரும்னா நெக்ஸ்ட் இயர் மார்ச்சுக்கு அப்புறம் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் இப்போ நீங்க பாடுபடுறது ரிசல்ட் ஓரியண்டடான விஷயம் அதனால இப்போ நீங்க கரெக்டா பாடுபடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு மிக சிறப்பாக இருக்கும் அதுக்கு இப்போ நீங்க ஒழிச்சிங்கன்னா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெஸ்ட் ரிசல்ட் காண முடியும் அடுத்து இப்ப ஜாப் சுவிச் ஓவர் ஆகலாமா வேற வேலை மாறலாமாங்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே நிறைய பேருக்கு ஜாப் சுவிச்ங்கிறது கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குலேயும் நிறைய பேருக்கு நடந்திருக்கும் சப்போஸ் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஏப்ரலுக்கு பிறகு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு மாற்றத்தை கொடுக்கும் இந்த ஆண்டு ஓவர் பெரிய பெரிய சேஞ்சஸ் இருக்காது இருக்காது கம்பெனி மாறுமே தவிர இப்போ என்ன பண்றீங்களோ அதையே தான் இன்னொரு பண்ணுவீங்க பெரிய மாற்றம் இருக்காது வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா போறது நல்லது அடுத்த வருஷம் மாறிக்கலாம் நீங்களா வேலை மாறணும் ஓவர் ஆகணும்னு நினைக்காதீங்க அதுவா ஆட்டோமேட்டிக்கா சுவி ஆகிற மாதிரி சூழல் வந்தா ஆய்க்கோங்க அடுத்து நான் பல வருஷமா வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் சொந்தமா தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு தாராளமா அந்த வாய்ப்பு இருக்கு ஆனா இப்போ இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுசா சொந்த தொழில் பண்ணணும் இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான காலகட்டம் கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ணுங்க நல்லா வரும் ஒருவேளை உங்களுக்கு சுய ஜாதகத்துல நல்ல யோகமான டைம் நடக்குது அப்படின்னா இந்த வருஷம் கொஞ்சம் பார்த்தே பண்ணுங்க சுயஜாதகம் சூப்பராகவே இருந்தாலும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நியூ பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறேன் இந்த மாதிரி நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனித்து யோசிச்சு பண்றது நல்லது அவசரப்பட்டு அகல கால் வைக்காதீங்க அதனால உங்களுக்கு பின்விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க அடுத்து நான் ஏற்கனவே சொந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வருமானத்தை எயின் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது முன்னேற்றத்தை நோக்கி பெருசாக போகாது அதுக்கு என்ன பண்ணணும்னா இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு தொழில் எக்ஸ்பேன்ஷன் போறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க மத்தபடி தொழில் நல்லா தான் இருக்கும் வருமானம் வரும் அதுக்கேத்த செலவாகும் சுப செலவுகள் நிறைய வரும் இது இல்லாம டிபார்ட்மெண்டல் வைஸ் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும் ஜிஎஸ்டி டிபி டிபார்ட்மெண்ட் இன்கம் டாக்ஸ் கட்டுறது இன்ஸ்பெக்ஷன் வரது இந்த மாதிரி கொஞ்சம் செலவுகள்ங்கிறது வரதான் செய்யும் ஆனாலும் இதெல்லாம் மேனேஜபிளா தான் இருக்கும் ஸோ மேனேஜ் பண்ணி ஓட்டிடுவீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வருமானம் வரும் நல்லா தான் இருக்கும் ஆனா பெரிய லாபம் எதிர்பார்க்க முடியாது லாபம் வரும் ஆனா பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த ஆண்டு யோகம் உண்டு ஆனா பெருசா எக்ஸ்பான்ஷனுக்கு போக வேண்டாம் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் இனிமே போக வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்கு பிறகு நீங்க எக்ஸ்பேன்ஷன் யோசிக்கலாம் அடுத்து அரசியலில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா இந்த தடவை அரசியலில் இருக்கவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான அமைப்புகள் நிறையவே இருக்கு அரசியலில் இருக்கவங்களுக்கு பெயரையும் புகழையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் அந்த லைன்ல எந்த பிரச்சனையும் இல்லை அரசியல் ரீதியா நீங்க தெளிவாகவே செயல்படலாம் மேலும் உத்வேகத்தோடு செயல்படலாம் அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் அரசியலுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது அரசியலுக்காக என் கை காசை போட்டு செலவு பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க பாலிடிக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் உங்கள் பேச்சு திறமையால் மட்டும் அங்கே முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுங்க அடுத்தபடியா இன்கம் சோர்சஸ் நல்லா இருக்குமாண்ணா அது நீங்கள் ஜாப்ல இருந்தாலும் சரி பிஸ்னஸில் இருந்தாலும் சரி வருமானம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் ஆனால் அந்த வருமானத்தை பெருசா எதுவும் மிச்சம் பண்ண விடாது இப்போ கையில தான் நிற்காதுன்னு தெரியுது இல்லையா அப்போது ஏதாவது இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் வீட்டை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணலாம் இல்லை ஏற்கனவே இருக்கிற வீட்டை கொஞ்சம் எக்ஸ்டன்ட் பண்ணி கட்டலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல தாராளமாக ஈடுபடலாம் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்காக கடன் கூட வாங்கலாம் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பொருளாதாரத்தை ப்ராப்பர்ட்டியாக சேர்த்து வைக்கலாம் கோல்டாக சேர்த்து வைக்கலாம் அதுவும் நல்லா இருக்கும் சுப செலவுகள் வரும் உங்கள் குழந்தைகளுக்கான சுப செலவுகள் கல்யாண செலவாகட்டும் காது குத்து சடங்கு சுத்துறது நிச்சயதார்த்தம் பண்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இதெல்லாம் செலவுகள் செலவுகள் இந்த மாதிரியான நிறையவே வரும் இது சொந்த வந்தங்களும் இருக்கும் இந்த ஆண்டு அதுக்கும் பணத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க அதே மாதிரி வீட்டுல பொம்பளை புள்ள வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நகை எடுக்கிறதுக்கான அமைப்பு அதிகமாவே இருக்கு சின்ன குழந்தை பொம்பளை குழந்தை வச்சிருந்தீங்கனாலும் அதுக்காக நீங்க நிறைய நகை சேர்த்து வைப்பீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு கண்டிப்பா உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு தங்கம் சேரும் அது இவ்வளோண்டு சேருமா இவ்வளோ சேருமா நிறைய சேருமா கொஞ்சம் சேருமாங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் பிராப்தத்தை பொறுத்து ஆனா ஹண்ட்ரட் இந்த ஆண்டு தங்கம் சேரும் அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை அடுத்து வண்டி வாகனங்கள் வாங்க முடியுமா அதுக்கான அமைப்பு இருக்கான்னா நிச்சயமாக வாங்க முடியும் ஆனால் இப்போதைக்கு இந்த ஆண்டு நீங்க வண்டி வாகனங்கள் வாங்க நினைச்சிங்கன்னா புதிய வாகனம் வாங்காம செகண்ட் ஹேண்டட் வண்டி வாகனங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெஷ்ஷாக புது வண்டி வாங்குற அமைப்புங்கிறது பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமா இருக்காது கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கும் அப்படி வாங்கி ஆகணும் நினைக்கிறவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்கலாம் அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் இப்போதைக்கு வாங்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க செகண்ட் ஹேண்டர்ட் வண்டி வாகனங்கள் வாங்கிக்கோங்க இருக்கிற வண்டியை வச்சு ஓட்டிக்கிறேன் அப்படின்னா அதில் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ற மாதிரி வரும் அடிக்கடி ரிப்பேர் வைக்கும் கொஞ்சம் அதுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும் அதனால காசு பெருசா நீங்க சேர்த்து வைக்கவே முடியாது ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சது அடுத்த மாசம் நம்ம சேர்த்து வைக்கலாம் நினைப்போம் ஆனா அடுத்து ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே தான் இருக்கும் பெருசா காசை அவங்களால மிச்சப்படுத்தவே முடியாது அடுத்து அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சினையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு நிறைய பேருக்கு நிறைய பேர் இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலயே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி சூழல் வந்திருக்கும் கொஞ்சம் பிச்சுட்டு தான் நிக்குதுங்கிற நிலைமை தான் யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் பெருசுன்னு நினைச்சிங்களோ அவங்க கொஞ்சம் தூரமா போயிருப்பாங்க இப்போ அவங்க மீண்டும் நெருங்கி வரத்துக்கு உண்டான அமைப்பு மே மாதத்துக்கு பிறகு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள்ல மீண்டும் கொஞ்சம் ஒத்து போறதுக்கு உண்டான அமைப்பு இந்த ஆண்டின் பிற்பகுதியில மே மாதத்துக்கு பிறகு இருக்கும் அடுத்து ஏஜ்டு பீப்புள்ஸ் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஹெல்த் வைஸ் பெருசா தொந்தரவுகளை கொடுக்காது ஆனா அடிக்கடி மருத்துவ செலவுகள் வச்சுட்டே இருக்கும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வச்சுட்டே இருக்கும் நீங்க ரெகுலரா அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்த பொறுத்த வரைக்கும் சகல விதத்திலையும் யோகம் கொடுக்கக்கூடிய ஆண்டா தான் இருக்கு ஆனா ஒரு சில இடங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கணும் அதுல முதல் விஷயம் ஃபேமிலி வைஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் வேணும் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்க ஃபிசிக்கல் ஒர்க் கண்டிப்பாக உடம்புக்கு வேணும் அதே மாதிரி தூக்கத்தை கன்ஃபார்ம் பண்ணுங்கள் சாப்பாட்டுக்கு கரெக்டாக முக்கியத்துவம் கொடுங்க டைமிங்க்கு டைமிங்க்கு தூங்கணும் அதான் மற்றபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்கு யோகமான வருஷம் தான் மேலும் யோகமா இருக்கணும்னு நானும் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன் நீங்களும் வேண்டிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்